ஐயோ வேண்டாம் சீதா, சொன்னால் கேளு. அவள் விறுவிறுவென உள்ளே வந்ததும் ரகுராமனுக்கு கூச்சமாக இருந்தது. ஏங்க நீங்க உட்காருங்க. அவள் சோப்பை எடுத்து அவன் உடலெங்கும் சோப்பை போட ரகுராமனுக்குள் ஏனோ சிலிர்த்தது. சீதா அவன் கட்டு போட்ட கையை எடுத்து அருகில் இருந்த ஸ்லாப்பில் வைத்தாள். கட்டு நனையக்கூடாது, கொஞ்ச நேரம் உங்க கையை அப்படியே வச்சிருங்க. அவனுடைய காலை ஒரு சிறிய பிளாஸ்டிக் சேர் மீது வைத்தாள். லேசாக சோப்பை போட்டு தன் கைகளை வைத்து தேய்த்தாள். ஒரு பெண்ணின் கைகள் முதல் முதலில் அவன் மேனியில் பட்டவுடன் அவன் உடலெங்கும் 1000 வாட்ஸ் கரண்ட் பாய்ந்ததைப் போல சிலிர்த்தது. ராம் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டான். சீதாவிற்கு ஏனோ மனதில் அவ்வளவு ஆனந்தம். இதுநாள் வரை தான் இந்த வீட்டில் எதற்கு இருக்கிறோம், ஏன் இருக்கிறோம், இங்கு எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவள் இன்று ஏதோ புதுவிதமாக உணர்ந்தாள். அவளின் உரிமையை இந்த நிமிடம் அவளுக்கு உணர்த்தி கொண்டிருந்தது. அவள் சோப்பை போட்டுக்கொண்டே இருக்க ராமுவும் மெய் மறந்து கண்களை மூடிக்கொண்டிருந்தான். இருவருக்கும் நேரம் போவதே தெரியவில்லை. அங்கு அவர்களின் அறையில் அழகான காதல் பாடல்கள் இசைத்து கொண்டிருந்தது. அந்த இசையோ அவர்களின் இரு உள்ளத்தையும் மெய் மறக்கச் செய்தது. ரகு, சீதா, ஏண்டி சீதா! திடீர் என்று அவர்கள் இருவரும் அவரவர் நிலையை உணர வெளியில் அழைக்கும் சத்தம் சீதாவின் காதில் விழ, அச்சச்சோ, அத்தை கதவை தட்டறாங்க என்று சீதா அவர்களின் அறை கதவை திறக்க ஓடினாள். ரகு அப்பொழுதுதான் தன்னை வளைந்து பார்த்தான். அவன் உடல் எங்கும் வெள்ளையாய் சோப்பு பூர்த்து போயிருந்தது. அருகில் இருந்த சோப்போ கரைந்து சிறிய துண்டாக மாறியிருந்தது. அதை பார்த்த ரகுவிற்கு சிரிப்புத்தான் வந்தது. ரகு தன் அருகில் இருக்கும் ஷவரை எடுத்து தன் உடலெங்கும் நனைத்தான். பின்பு தன் இடது கையால் உடலெங்கும் தேய்த்தான். அவனின் மேனி முழுவதும் நுரைத்தது. மீண்டும் ஷவரை எடுத்து நனைக்க சீதா வந்து விட்டாள். சாரிங்க, அத்தை வந்து குரல் கொடுத்தாங்க என்றவள் அவனை உற்று பார்த்தாள். அவன் உடல் அனைத்தும் சோப்பு நுரை. என்னங்க இது, நீங்க மறுபடியும் சோப்பு போட்டீங்களா? நான் வந்து போட்டிருப்பேன்ல. போதும், ஒரு சோப்பு கரைந்தது போதும். ராம் சிரிக்க சீதா அப்போதுதான் அந்த சோப்பு துண்டை கவனித்தாள். அவளுக்குள் வெட்கம் கலந்த சிரிப்பு. சாரிங்க என்று தண்ணீரை எடுத்து அவன் மீது ஊற்றி நன்றாக தேய்த்துவிட, சீதா போதும் போதும், இந்நேரம் உன் கைரேகையே தேய்ந்து போயிருக்கும். சீதா மெல்லியதாக புன்னகைத்தாள்.
அவனை குளிப்பாட்டி பின்பு டவலை வைத்து மென்மையாக ஒத்தி எடுத்து உடையை மாற்றிவிட்டு அந்த அறையின் கட்டிலில் அமர வைத்தாள். ஏங்க, நான் கீழே போய் உங்களுக்கு சாப்பிட டிஃபன் கொண்டு வரேன். சரியா, நீங்க அப்படியே சாய்ந்து உட்காருங்க என்று ஒரு தலையணையை வைத்து அவன் முதுகுக்கு முட்டு கொடுத்து அவனை சாய்த்து அமர வைத்து அவள் கீழே சமையலறையை நோக்கி ஓடினாள். ருக்மணி அம்மா. என்ன சீதாம்மா? ருக்மணி அம்மா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? தேங்காய் பால் எடுத்தாச்சா? ஆயிடுச்சு சீதாம்மா. ஆப்பம்? அதுவும் ரெடி. இந்தாம்மா, தம்பிக்கு கொண்டு போ. ஆமா, ரமேஷ் காலேஜுக்கு கிளம்பிட்டானா? இன்னும் இல்லை சீதாம்மா. சரி, அவனுக்கு டிஃபன் மட்டும் வைங்க, லஞ்ச் எதுவும் பண்ணலைன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவனை கேன்டீனில் வாங்கிக்க சொல்லுங்க ருக்மணி அம்மா. அப்படி ஒருவேளை அவன் அவரை பார்க்க மேலே வந்தான்னா நான் சொல்லிக்கிறேன். சரிம்மா, நீ போய் முதல்ல ரகு தம்பிக்கு டிஃபன் கொடு சீதாம்மா. இப்போ ரகு தம்பி எப்படி இருக்கு? பரவாயில்ல, நேத்திக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்காரு. நீ கவலைப்படாத, தம்பி சீக்கிரமே எழுந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிடுவாரு. நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன் ருக்மணி அம்மா. சீத்தம்மா, அப்புறம் பெரியம்மா உன்னை ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லை ருக்மணி அம்மா, அத்தை அதுக்கப்புறம் என்னை எதுவும் சொல்லலை. சரிம்மா, நீ போ, ரகு தம்பி கூடவே இரு. இங்கே சமையலெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இல்லைம்மா, நான் அவரை சாப்பிட வச்சுட்டு வந்து உதவி செய்கிறேன். வேண்டாம் சீத்தாம்மா, நீ தம்பி கூடவே இரு. சரி என்று அவள் தலையை அசைத்துவிட்டு ஆப்பத்தையும் தேங்காய் பாலையும் எடுத்துக்கொண்டு மேலே அவர்கள் அறைக்குச் சென்றாள். அவனுக்கு ஊட்டி விட்டாள். ரொம்ப நல்லா இருக்கு சீதா, நான் நினச்சேன் நீ அப்படியே செஞ்சிட்ட. என்ன சொல்றீங்க? ஆயிலியா எதுவும் இல்லாமல் லைட்டாக சாப்பிடணும் போல தோணுச்சு. நீ அதன்படியே டிஃபன் செஞ்சிருக்க. Thanks Sita. என்னங்க நீங்கள் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு போங்க. சரி, உங்களுக்கு மத்தியானம் என்ன செய்யட்டும்? நீ ஏதாவது செய் சீதா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. சீதா சிரித்தபடியே சரிங்க என்று ஊட்டிவிட்டவள் அவன் வாயை துடைத்துவிட்டு கீழே இறங்கினாள். சிறிது நேரத்தில் அவனுக்கு மாத்திரை மருந்துகளை கொடுத்து நீங்க படுங்க என்றதும் சீதா, என்னங்க சும்மா படுத்துட்டே இருந்தாலும் வெறுப்பா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் பால்கனியில் உட்கார்றேன். சரிங்க என்று மேல்தளத்தில் உள்ள பால்கனியில் தொங்கும் ஊஞ்சலில் அவனை கைத்தாங்கலாக கொண்டு சென்று அமர செய்தாள். ஏங்க நீங்க காலை இப்படி தொங்க விடக்கூடாதுங்க, இருங்க வரேன். ஒரு டேபிளை எடுத்து வந்து அவன் காலை அதன் மீது தூக்கி வைத்தாள். சரி, நீங்க இப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருங்க சரியா என்று திரும்பியவளை சீதா, ஒரு நிமிஷம். என்னங்க கீழே உனக்கு நிறைய வேலை இருக்கா? ஏன் கேட்குறீங்க? பெருசா அப்படி எதுவும் இல்லைங்க. ருக்மணி அம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன விஷயங்க? இல்லை, உன் கூட கொஞ்சம் பேசணும். நீயும் இப்படி உட்காரு வா.
அருகில் இருக்கும் ஒரு சேரை இழுத்து அவன் அருகில் போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். என்ன விஷயம்ங்க சொல்லுங்க. நேற்று இந்த ஆக்சிடென்ட் நடந்தப்போ நான் ஹாஸ்பிட்டலில் வலியில் துடிச்சப்ப எனக்கு யார் முகமும் கண்ணுக்கு தெரியல சீதா. நான் கண்ணை மூடி திறந்தப்போ நீ தான் எனக்கு தெரிஞ்ச. எங்கே நான் உன்னை விட்டுட்டு போயிடுவோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்பத்தான் சீதா எனக்கு ஒன்று புரிஞ்சுது. நீ எனக்குள்ள எந்த அளவுக்கு கலந்து போயிருக்கன்னு எனக்கு புரிஞ்சுது. என்னங்க ஏங்க என்ன பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே மௌனமாக இருக்கீங்க? சொல்லுங்க, என்ன விஷயம்? அவன் மனதில் பேசிக்கொண்டிருப்பதை வெளியில் எப்படி பேசுவது என்று அவளை விழித்து பார்த்து கொண்டிருந்தான். இவ்வளவு நேரம் அவன் அவனுக்குள்ளேயே உரையாடி கொண்டிருந்தான் என்பது அவனுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஒண்ணுமில்ல சீதா, என்னன்னு தெரியல, நீ என் பக்கத்தில் இருக்கணும்னு தோணுச்சு, அதான். அவள் கைகளை பிடித்து கொண்டான். அவளுக்கும் அது மகிழ்ச்சியை தந்தது. அவளும் அவன் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். இருவர் விழிகள் மட்டுமே பேசிக்கொண்டிருந்தது. அந்நேரம் அன்னபூரணி அங்கே வந்தாள். அன்னபூரணி வருவதை கவனித்த சீதா அவன் கையிலிருந்து அவள் கையை விலக்கி கொண்டாள். ரகு, ரகு, வாங்கம்மா. என்னப்பா இங்கே உட்காந்துருக்க? ஏண்டி அவனை ரூம்ல ரெஸ்ட் எடுக்க விடாம இங்கே என்னடி உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அம்மா, இப்போ என்ன ஆச்சு? அவளை எதுக்கு கத்துறீங்க? நான் தான் கொஞ்ச நேரம் வெளியே உட்காரணும்னு சொன்னேன். டேய் எதுக்குடா? பார்க்குறவங்க கண்ணு சும்மா இருக்காது ரகு, திருஷ்டி பட்டுடும். நீ எழுந்து உள்ள போ. அந்த எதிர் வீட்டு வாணி இருக்காளே, காலையில தான் கேட்டா ரகுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொன்னேன். அவ மாடி ஜன்னலில் இருந்து பார்த்தா நம்ம மாடி பால்கனி தெரியும்பா. நேற்று தான் ஆக்சிடெண்ட் ஆச்சு. இப்போ பாரு தெம்பா வந்து உட்காந்துட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. சொன்னா கேளுப்பா, போ உள்ள போய் படு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா. அம்மா நீங்கள் மட்டும் சொன்னா கேட்க மாட்டீங்களே, ச்ச என்று எழுந்தான். எழுந்த வேகத்தில் தடுமாறவே என்னங்க? சீதா அவனை பிடித்து கொண்டாள். தன் தோளின் மீது அவனை தாங்கிக் கொண்டு மெதுவாக உள்ளே அழைத்துச் சென்று அவனை கட்டிலில் படுக்க வைத்தாள். அன்னபூரணி உள்ள வந்து அவன் அருகில் அமர்ந்தாள். இப்ப எப்படி இருக்கு ரகு? பரவாயில்லம்மா, கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கு. மாத்திரையெல்லாம் போட்டியா? சாப்பிட்ட உடனே போட்டுட்டேம்மா. அம்மா, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. என்னப்பா? சொல்லு. நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வாங்கம்மா. எதுக்குப்பா? இல்லைம்மா, அங்கே முரளி இருப்பான், அவன் எல்லாம் பார்த்துக்குவான். ஆனால் நம்ம புது பிரான்ச்சில் நேற்று நடக்க இருந்த மீட்டிங் என்ன ஆச்சுன்னு முரளியை பார்க்க சொன்னேன். அவன் நம்ம புது ஆஃபீஸுக்கு போவான். அங்கே போய் ப்ராஜெக்ட் என்னாச்சுன்னு பார்த்துட்டு அப்படியே அது விஷயமா அவனை பெங்களூரு போக சொல்லியிருக்கேன். ஏண்டா, எதுக்கு?
இல்லைம்மா, நம்ம புதுசாக ஆரம்பிக்க போகிற ப்ராஜெக்ட் பெங்களூரில் இருந்து தான் நமக்கு வருது. அங்கே இருக்கிற ஒரு பெரிய கம்பெனி தான் நம்ம கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்க போகுது. அது பற்றின மீட்டிங் தான் அன்னைக்கு நான் அட்டன் பண்ண இருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. அவங்க மட்டும் நம்ம கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டாங்கன்னா நம்ம கம்பெனி இன்னும் ஹை லெவலில் கொண்டு போயிடலாம். அது விஷயமா நம்ம முரளியை பெங்களூர் வரைக்கும் போக சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் நம்ம பழைய ஆஃபீஸுக்கு போய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வாங்கம்மா. முரளி நாளை காலையில் இங்கே வந்து ரீச் ஆகிடுவான். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் நம்ம பழைய ஆஃபீஸுக்கு போயிட்டு வாங்கம்மா, ப்ளீஸ். சரிடா. அப்போ புது ஆஃபீஸில் யாருடா இருப்பாங்க? புது ஆஃபீஸில் இப்போது அவ்வளவா வேலை இல்லை. ப்ராஜெக்ட் கிடைச்சதும் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ண சொல்லி இருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் பண்ண பிறகு தான் நமக்கு நிறைய வேலை இருக்குது. அது வரைக்கும் புது ஆஃபீஸில் அந்த அளவுக்கு ஒர்க் இல்லை, ஒர்க்கர்ஸ் பார்த்துக்குவாங்க. ஆனால் பழைய ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குமா. முரளி இருந்தால் தான் அங்கே வேலை நடக்கும். இப்போ முரளியும் இல்லை. நீங்கள் சும்மா போய் உட்காருங்கம்மா போதும். சரியா? நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். ரகு, அப்பாவுக்கு தெரிஞ்சா அவர் கோவிச்சுக்குவாருப்பா. ஏம்மா, நான் போய் ஆஃபீஸுக்கு போனால் நல்லா இருக்குமா? அப்பா திட்டுவாருப்பா. நீ எதுக்கும் அப்பாவை போயிட்டு வர சொல்லேன். அப்பாவுக்கு வெளியில் 1008 வேலை இருக்கு. அவர்கிட்ட சொல்ல முடியாது. ரமேஷ் படிக்கிற பையன், அவன்கிட்டேயும் சொல்ல முடியாது. நீங்கள் சும்மா போய் சீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க போதும். சரியா? சரிப்பா, அப்பா வரட்டும், ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு போகிறேன். நீங்கள் ஏம்மா இப்படி இருக்கீங்க? அந்த கம்பெனியில் நீங்களும் ஒரு போர்ட் டைரக்டர் தெரியும்ல? தெரியும்பா. எனக்கு என்ன தெரிய போகிறது அந்த கம்பெனியை பற்றி? அம்மா, உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்டு வாங்க. அங்கே உட்கார உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால் நீங்கள் போய் நாளைக்கு ஆஃபீஸில் உட்காந்துட்டு வாங்க, சரியா? சரிப்பா. நீ ஏன் உட்காந்துருக்க? படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே? அம்மா, சும்மா படுத்துட்டே இருந்தா எனக்கு பிடிக்கலை. கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்துட்டு அப்புறம் படுத்து தூங்கு, சரியாப்பா? சரிம்மா. ரகு, என்னம்மா உங்கள் அப்பா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைடா. ஏம்மா? புலம்பிட்டே இருந்தாருப்பா. ஏம்மா உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. அம்மா, நேற்று நான் கண் விழித்ததும் அப்பா பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த ஜூஸை குடிப்பான்னு சொன்னாரே, அவர் வாயிலிருந்து பாசத்தோடு வந்த அந்த வார்த்தையை பார்த்ததும் எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. டேய், அப்பாவுக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சு தெரியுமா? உன்னை யார் இப்படி ஆக்சிடென்ட் பண்ணதுன்னு விசாரிச்சுட்டு இருக்காரு. அம்மா, அதை ரொம்ப பெருசாக ஆக்காதீங்க, விடுங்க, பார்த்துக்கலாம். இல்லை ரகு, இது சும்மா விடக்கூடாது.
இப்போ எஃப்ஐஆர் காப்பியை எடுத்துட்டு போலீஸ் வீட்டுக்கு வருவாங்க. எதுக்குமா? அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருடா. அவங்க உன்கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்குவாங்க. நடந்ததை தெளிவாக சொல்லு. ம், சரிம்மா. ஏய் சீதா, நீ என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க? போ, போய் கீழே சமையல் வேலை கவனி. அம்மா, நான் தான் சீதாவை இங்கே இருக்க சொன்னேம்மா. எனக்கு வெறுப்பாக இருக்கிறதுமா. சீதா இங்கே இருக்கட்டும். சரிப்பா, நீ படுத்து தூங்கு என்று சொல்லிவிட்டு அன்னபூரணி சென்றாள். சீதா ரகுவின் அருகில் அமர்ந்து அவனுடன் பேசிக்கொண்டிருந்தாள். நேரம் போவதே தெரியாமல் இருவர் பேச்சும் தொடர்ந்தது. அன்னபூரணி தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு ரகுவின் ஆபீஸுக்கு புறப்பட்டாள். டிரைவர், வண்டியை நம்ம ஆஃபீஸுக்கு விடு. கார் வீட்டிலிருந்து புறப்பட்டது. வழியில் கார் டயர் பஞ்சர். அம்மா, டயர் மாற்றணும். நீங்கள் கார்லேயே உட்காருங்கம்மா, கொஞ்ச நேரத்தில் மாத்திடுவேன். அன்னத்துக்கு எரிச்சல் வந்தது. என்னப்பா நீ இவ்வளவு நேரமா? எதிரில் ஒரு காஃபி ஷாப். சரிப்பா, நான் எதிரில் அந்த காஃபி ஷாப்பில் இருக்கேன். ரெடி ஆனதும் கூப்பிடு. சரிங்கம்மா. எதிரில் உள்ள காஃபி ஷாப்பில் காஃபி குடித்து கொண்டிருந்தாள் அன்னம். அந்த சமயம் அங்கு ஜெனிஃபர் வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் அன்னபூரணி முகத்தை திருப்பிக் கொண்டாள். ச்ச, இவளா? இவ எங்க இங்க வந்தா? அவள் நேராக வந்து தன் பக்கத்தில் அமர்வதைக் கண்டாள். அன்னம் முகத்தை திருப்பிக் கொண்டு அமர்ந்தாள். அங்கு அமர்ந்த ஜெனிஃபர், பேரர் ஒரு காஃபி கொண்டு வாப்பா சொல்லிவிட்டு திரும்புகையில் அருகில் அமர்ந்திருக்கும் அன்னத்தை பார்த்தாள். அவளும் முகத்தை சுளித்து கொண்டாள். ச்ச, இவளா? உடனே எந்திரிக்க நினைத்தவள், ஏன் நாம எந்திரிக்கணும்? அவ வேணுமன்னா எந்திரிக்கட்டும். அப்படியே அமர்ந்தாள் ஜெனிஃபர். அன்னமும் இதே எண்ணத்தில் அப்படியே இருந்தாள். காஃபி ஜெனிஃபர் டேபிளுக்கு வந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் அருந்திக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் அன்னத்திற்கு ஒரு யோசனை. 2 நாள் முன்பு ரகு மனமுடைந்து பேசியது நினைவுக்கு வந்தது. அன்னத்தின் மனதில் இருந்த வீராப்பு மறைந்தது. ஜெனிஃபரை பார்த்து எப்படி இருக்கீங்க என்று கேட்க, இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத ஜெனிஃபரோ, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்க, ஏதோ இருக்கும் என்று பெருமூச்சு விட்டாள் அன்னம். மீண்டும் சிறிது நேரம் இருவரும் மௌனமாகவே இருந்தனர். மீண்டும் அன்னமே ஆரம்பித்தாள். ஷாலினி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? இப்போ எங்க இருக்கா? பெங்களூர்ல இருக்கா. ஓ, எங்க இல்லையா? இல்லை, அங்கே எங்கள் கம்பெனி இருக்கு. நாங்கள் இங்கே வருவதற்கு முன்ன பெங்களூர்ல தான் இருந்தோம்.
அங்கே எங்களுக்கு 2 பெரிய கம்பெனி, சொந்தமாக வீடு வாசல் எல்லாம் இருக்குது. இப்போ அங்கே இருக்கிற எங்கள் கம்பெனியை அவ தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்கே இருக்கிற 2 கம்பெனியுமே சின்னது தான். பெங்களூரில் தான் எங்களுடைய பெரிய கம்பெனியே இருக்குது. அதை அவ தான் தனியாக பார்த்துக்கிறா. அப்படியா? அமைதியாக சிறிது நேரம் இருந்தவள், ஷாலினிக்கு திருமணம் ஆயிடுச்சா? எங்க, இன்னும் இல்லை. கல்யாணம் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன்? தெரிஞ்சுக்கிட்டே கேட்டா நான் என்ன பதில் சொல்லட்டும்? அவ எதுக்கு வேணாங்கிறான்னு உங்களுக்கு தெரியாதா? அன்னம் மௌனமாக தலை கவிழ்ந்து கொண்டாள். அவ இன்னும் பழச மறக்கல. எப்ப கேட்டாலும் இதே பதில்தான், கல்யாணம் எனக்கு வேணாம். அன்னபூரணியின் விழிகள் கலங்கியது. ஏன் கண் கலங்குறீங்க? இல்லை, நம்ம கொஞ்சம் முயற்சி செய்திருந்தா நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருக்கும். என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியல. ஷாலினி கல்யாணம் செய்துக்க விரும்பல. இங்க ரகுக்கு கல்யாணம் செய்தும் பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்றீங்க? இந்த 2 வருஷத்துல அவனும் இன்னும் எதையும் மறக்கல. அவன் இன்னும் தன் கல்யாண வாழ்க்கையை ஆரம்பிக்கல. ஜெனிஃபர் அன்னத்தின் கையை பிடித்து, என்ன சொல்றீங்க? ஆமா, அதுங்க இன்னும் புருஷன் பொண்டாட்டியாவே வாழ ஆரம்பிக்கல. அவனை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சோம். ஆனா என்ன ஆச்சு? வீட்டு ஆம்பளைங்களுக்கு பயந்து நாமளே நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டோம். என்ன சொல்றீங்க? இப்போ ரகு எப்படி இருக்கான்? நல்லா தான் இருக்கான், ஆனா நிம்மதியா இல்லை. ஏன், என்னாச்சு? உங்க மருமக சரியில்லையா? சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளை எந்த குறையும் சொல்ல முடியாது. அவ நல்ல பொண்ணு தான். ரகு மேல உயிரே வச்சிருக்கா. என்ன கொஞ்சம் படிப்பறிவு கம்மி. நம்ம ரகுவுக்கு பொருத்தம் இல்லை. ஏன் நீங்க அப்படித்தானே இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்க? படித்திருக்க கூடாது, குடும்பத்துக்கு அடக்கமா இருக்கணும், இப்படித்தானே உங்க வீட்டுக்காரர் கண்டிஷன் எல்லாம் போட்டாரு. ஆமா, அவருக்கு என்ன வாழ போறது அவரா? நம்ம வீட்டு ஆம்பளைங்க சொல்லும்போது நம்மளும் நம்ம பிள்ளைங்க எதிர்காலத்தை பத்தி யோசிக்காம அமைதியா இருந்துட்டோம். நம்ம கொஞ்சம் முயற்சி செய்திருந்தா நம்ம குழந்தைங்க சந்தோஷமா இருந்திருக்கும். ஜெனிஃபர் விழிகளும் கலங்கின. உண்மைதாங்க, நம்ம கொஞ்சம் வீட்டுக்காரங்க கிட்ட சண்டை போட்டு பிடிவாதமா இருந்திருந்தா இன்னைக்கு அதுங்க ரெண்டும் சந்தோஷமா இருந்திருக்கும். என்ன செய்யறது இப்போ? ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. இப்போ ரகு எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான். அவனுக்கு நேற்று ஒரு சின்ன ஆக்சிடெண்ட். என்னது ஆக்சிடெண்ட்டா? ஆமாம், நேற்று அவன் காரை யாரோ லாரிக்காரன் இடிச்சிட்டான். அச்சச்சோ, அவனுக்கு என்ன ஆச்சு? பெருசாக எந்த அடியும் இல்லை. இப்போ அவன் வீட்டில் தான் இருக்கான். அவனுக்கு உடம்பு சரியாக எப்படியும் ஒரு வாரம் ஆகும். அதான் அவனுடைய ஆஃபீஸுக்கு என்ன போயிட்டு வர சொன்னான்.
அவனுடைய ஆஃபீஸுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அப்படியா? சரி, தம்பியை உடம்ப பார்த்துக்க சொல்லுங்க. நான் கேட்டதா சொல்லுங்க. சரி, ஷாலினியை நான் கேட்டேன்னு சொல்லுங்க. அவளை சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லுங்க. வாழ்க்கைய வீணாக்க வேண்டாம்னு சொல்லுங்க. சரிங்க, நேரமாகுது, நான் வரட்டுமா? அங்கிருந்து புறப்பட்டாள் அன்னபூரணி. முரளி அந்த ப்ராஜெக்ட் விஷயமாக பெங்களூரு புறப்பட்டான். அங்கு அவன் அந்த ஆபீஸின் வெயிட்டிங் ஹாலில் அமர்ந்திருந்தான். சார், உங்களை உள்ள வர சொல்றாங்க. அந்த கம்பெனியின் ஹெட்டை பார்ப்பதற்கு உள்ளே சென்றான் Murali. May come in? Yes, come in. உள்ளே சென்று நின்றவன் அந்த சுழல் நாற்காலியில் சுழன்று திரும்பியவளை பார்த்தவுடன் அதிர்ந்தான். ஷாலினி, முரளி, நீங்க முரளி, நீங்க எங்க இங்க? ஷாலினி, நான் எங்க கம்பெனியோட ப்ராஜெக்ட் விஷயமா? என்ன கம்பெனி? RR construction. ஓ, அது உங்க கம்பெனியா? முரளி, எனக்கு தெரியாது. இது ராமுடைய கம்பெனி என்று சொல்லலாமா வேண்டாமா? என்ன முரளி யோசிக்கிறீங்க? முதல்ல உட்காருங்க. இது உங்க கம்பெனின்னு எனக்கு தெரியாது. இல்லைன்னா நான் இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணியிருக்க மாட்டேன். நேற்று மீட்டிங்கில் கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் யாரும் அசம்பிள் ஆகலை. அதனால தான் நான் ப்ராஜெக்டை கேன்சல் பண்ண சொல்லிட்டேன். அது விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தேன். உங்ககிட்ட பேசலாமன்னு. சொல்லுங்க முரளி, என்ன விஷயம்? நேற்று மீட்டிங்கை ஏன் அட்டன் பண்ணலை? இல்லை, உங்கள் மீட்டிங்கை அட்டன் பண்ண வந்த எங்கள் பாஸுக்கு நேற்று ஒரு சின்ன ஆக்சிடெண்ட். என்னது ஆக்சிடெண்ட்டா? ஆமாம், அதனால தான் அவரால் மீட்டிங் வர முடியலை. என்ன ஆச்சு? ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் எல்லாம் இல்லையே? இல்லை, லேசான அடித்தான். ஆமாம் முரளி, நீங்கள் ரகுவோட கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களே, அது என்ன ஆச்சு? அது அது வந்து சொல்லுங்க முரளி. இப்போவும் நான் அங்கத்தான் ஒர்க் பண்ணுறேன். அப்போ இந்த கம்பெனி? மன்னிச்சிடு ஷாலினி, இதுவும் ரகுவோட கம்பெனி தான். ஷாலினி சேரில் இருந்து அதிர்ச்சியாக எழுந்தாள். வாட், ரகுவோட கம்பெனியா? ஆமாம், இது அவன் புதுசாக ஆரம்பித்த கம்பெனி. அவன் தான் இதை பார்த்துக்கிறான். பழைய கம்பெனியை இப்போ நான் தான் பார்த்துக்கிறேன். அப்படியா? அமைதியாக உட்கார்ந்தாள். முரளி சொன்ன அந்த வார்த்தை திடீரென்று ஞாபகத்துக்கு வர, முரளி, அப்போ ஆக்சிடென்ட் யாருக்கு? ரகுவுக்குத்தான். ஷாலினி, ரகுவுக்கா? அவர் எப்படி இருக்கார்? பயப்பட ஒன்றும் இல்லை, அவன் நல்லா தான் இருக்கான். அதனால தான் நேற்று அவனால் மீட்டிங்கை அட்டன் பண்ண முடியல. என்ன செய்யறது முரளி, நானும் ரகுவும் எப்பவும் அன்லக்கி தான். இல்லை, நேற்று அந்த மீட்டிங்கை அவர் அட்டன் பண்ணியிருந்தா நானும் அவரும் சந்தித்திருப்போம். அதனால்தான் என்னவோ அந்த மீட்டிங் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இல்லை, அப்படியெல்லாம் இல்லை ஷாலினி, நான் நேற்று அங்கே வரும்போது என் கண்கள் ரகுவைத்தான் தேடுச்சு. சாரி, இப்போ அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? சாரி முரளி.
ஆமாம், ரகு எப்பவும் ஸ்லோவாக தான் ட்ராவல் செய்வான் இல்லை? ஷாலினி, இந்த கான்ட்ராக்ட் எங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு யாரோ பிளான் பண்ணி அவனை ஆக்சிடென்ட் பண்ண வச்சிருக்காங்க. என்னது, நிஜமாவா? இந்த மீட்டிங்கை நாங்கள் அட்டன் பண்ணக்கூடாது. உங்கள் கம்பெனியும் எங்கள் கம்பெனியும் ஒன்றா சேரக்கூடாது. இதை யாரோ சதி செஞ்சு தான் இந்த வேலை பண்ணி இருக்காங்க. ஷாலினி சற்று யோசித்தாள். ஷாலினி, என்ன முரளி, இப்போ நான் என்ன செய்யட்டும்? ரகுவுக்கு என்ன பதில் சொல்லட்டும்? உங்கள் கம்பெனியை நேரில் பார்த்து பேசிட்டு வர சொல்லித்தான் அவன் என்னை அனுப்பினான். இப்போ நான் அங்கே போய் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ரகுவுக்கு பொய் சொன்னால் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இருக்கிற உண்மையை சொல்லுங்க. இது என்னுடைய கம்பெனின்னு சொல்லுங்க. இது கூட கான்ட்ராக்ட் வச்சுக்கிறதும் வச்சுக்காம இருக்கிறதும் அவருடைய விருப்பம். அப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? எனக்கு என்ன, இது ஒரு பிஸ்னஸ், இதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது? உங்கள் ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்தால் இந்த ப்ராஜெக்டை உங்களுக்கே நான் தரேன். சரி, நான் ரகு கிட்ட பேசிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஷாலினி. முரளி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை ஷாலினி. ஏன், உங்கள் ஃப்ரெண்டு அவரை தவிர மற்ற யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாரா? கூட இருக்கிறவங்க எப்படி போனால் அவருக்கு என்ன? அவருக்கு அவரை பற்றி மட்டும்தான் கவலை போலிருக்கு. ஷாலினி, நீ அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு. போதும் முரளி, நான் எந்த விளக்கமும் கேட்க விரும்பலை. சரி, நான் வரேன். முரளி, முதன் முறையாக ஆஃபீஸ் வந்திருக்க, ஏதாவது சாப்பிட்டு போடா. இல்லை ஷாலினி, பரவாயில்ல. டேய், நான் உனக்கும் ஃப்ரெண்டு தான், அதை மறந்துட்டியா? அதில்ல ஷாலினி, ப்ளீஸ். காஃபி வந்தது. இருவரும் சிறிது நேரம் பேசிய பிறகு முரளி அங்கிருந்து புறப்பட்டான். ஷாலினி கோவமாய் போனை எடுத்து டயல் செய்தாள். ஹலோ அம்மா. ஷாலினி, எப்படி இருக்க? அம்மா, நான் காலையில அங்கே இருப்பேன். என்னம்மா, என்ன விஷயம்? அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணும். கோபமாக போனை வைத்தாள்.